செல்வி ஜெயலலிதா உயிருடன் இருந்த பொழுதே முதலமைச்சர் ஆவதற்கு எம்எல்ஏ எம்எல்ஏக்களிடம் கையெழுத்து வாங்கியவர் இவர்தான். செல்வி ஜெயலலிதா உயிருடன் இருந்த பொழுதே முதலமைச்சர் ஆவதற்கு எம்எல்ஏக்களிடம் கையெழுத்து வாங்கியவர் இவர்தான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஓ பன்னீர்செல்வம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் செல்வி ஜெயலலிதா காலமானார். அவர் மரணமடைவத அந்த தினத்தன்று அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அப்பொழுது பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்தை கூட்டினார். செல்வி ஜெயலலிதா உடல்நிலை மோசமாக உள்ளது, எந்த நேரத்திலும் மரணமடைந்து விடலாம். ஆகவே கட்சி பிளவுபடாமல் இருக்க நாம் அனைவரும் இப்பொழுதே ஒருமித்த கருத்துடன் ஒரு புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் கட்சி பிளவுண்டுவிடும், திமுகவுக்கு சாதகமாகிவிடும் என்று கூறி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களிடம் மிரட்டி இவர் கையெழுத்து வாங்கியுள்ளார். செல்வி ஜெயலலிதா மரணமடைந்தவுடன் சசிகலாவுக்கு தெரியாமல் உடனடியாக முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்பட்டுள்ளார். செல்வி ஜெயலலிதா மறைந்த பின்பு அவர் முயற்சி பண்ணினால் சசிகலா குறுக்கா குறுக்கே இருப்பார் என்ற காரணத்தினால் செல்வி ஜெயலலிதா உடல்நிலை மோசமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சசிகலா ஜெயலலிதா அருகில் இருந்த காரணத்தினால் சசிகலாவுக்கு தெரியாமல் இந்த கூட்டத்தை கூட்டி சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கையெழுத்து வாங்கினார். செல்வி ஜெயலலிதா காலமானார் என்ற அறிவிப்பு முறையாக அறிவிப்பு வெளிவந்த பின்பு உடனடியாக கவர்னரை சந்தித்து எம்எல்ஏக்களிடம் தான் பெற்ற கடிதத்தை கொடுத்து செல்வி ஜெயலலிதா மரணமடைந்த ஒரு சில மணி நேரங்களுக்குள் அவர் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். செல்வி ஜெயலலிதா நல்லடக்கம் முடிந்த பின்பு சசிகலா கூப்பிட்டு விசாரித்தார். எனக்கு தெரியாமல் தாங்கள் எப்படி முதலமைச்சராக முடியும், எப்படி சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கடிதங்கள் வாங்கினீர் என்று கேட்டார். பின்பு ஒரு சில மாதங்களுக்குள் ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுமாறு வற்புறுத்தினார். வேறு வழி இல்லாமல் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் ஓபிஎஸ். பின்பு சசிகலாவும் முதலமைச்சராக முடியாமல் போய்விட்டது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானார். செல்வி ஜெயலலிதா உடல்நிலை மோசமடைந்த நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது முதலமைச்சர் ஆவதற்கு சட்டமன்ற உறுப்பினர்களிடம் மிரட்டி கையெழுத்து வாங்கியவர் இந்த ஓபிஎஸ் தான்.